நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் பாங்கிகளே செடிகளே எந்தன் செடிகளே என்னை பாதுகாக்க தோழிகளே எந்தன் தோழிகளே.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா.
கையை ஒரே மாதிரி அடிக்கணும். அம்சையார் வாருங்கடி எந்தன் பின்ன செடி எந்தன் பின்ன நாம் வரிசையுடன் செல்வோம் அடி செடி செல்வோம் அடி.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் நன்று தினை காவல் செய்யா செடி காவல் செய்யா நாம் நலமுடனே செல்வோம் அடி செடி செல்வோம் அடி.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் ஒய்யாரம்மா நட நடந்து செடி நட நடந்து நாம் ஒற்றுமையாய் செல்வோம் அடி செடி செல்வோம் அடி.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே.
கையடிங்க எல்லாம்.
நன்னே நானே நன்னா.
அம்சையார் பசுந்தினையை காவல் செய்யா செடி காவல் செய்யா நாம் பாவையாரே செல்வோம் அடி செடி செல்வோம் அடி.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் நல்லா நல்லா மலரெடுத்து செடி மலரெடுத்து நாம் நலமுடனே செல்வோம் அடி செடி செல்வோம் அடி.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் பூப்போரித்த தலையில் வைத்து செடி தலையில் வைத்து நாம் புறப்பாடுவோம் கானாலுக்கு செடி கானாலுக்கு.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் தங்காத்தினால் கவுனெடுத்து செடி கவுனெடுத்து அவ தாட்டுறாளா கிளிகளத்தா செடி கிளிகளத்தா.
தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் வெள்ளியினால் கவுன் எடுத்து செடி கவுன் எடுத்து அவ விரட்டுறாளா கிளிகளத்தா செடி கிளிகளத்தா.
செய்தார் தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சையார் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னா, நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே, நானே நன்னா, நன்னே நானே நன்னா.
அம்சைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தெய்ய தைய தருகிடதை.